அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள சிவன் கண்மாய் பாண்டி கண்மாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
அதற்கடுத்தபடியாக பாண்டி வஞ்சிநாதன் நினைவாக தேவனிப்பட்டி குருசாமி தேவர் அவரது காலை. அதற்கடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி கோவில்பனார் அவரது காலை. அதற்கடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது பொம்மன் காலை ஆயத்தப்படுகிறதா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியம் சிடிஎன் திருப்பதி தேவர் அகிலாகாலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர்பட்டி சரவணாசர் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பை சகோதரர் சூரக்குண்டு தருண் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி ஐயனார் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எம் நாகராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒன்றல்ல இரண்டல்ல வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு வெளிநாடை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற நைத்தாம்பட்டி
அன்பு இறக்கடை உரிமையாளர் அருண் அவர்களுக்கு எல்லாருடைய சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்மா பட்டு சேட்காலை மற்றும் அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு தஞ்சை மாவட்ட நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா
ஒன்பது தாத்தார்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் இந்த வரலாறு நடப்பது ஒன்பது வீரர்களா?
நாளை வரலாறு ஒரு காலையா எப்படியெல்லாம் மண்ணை குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சட்டமில்ல ஆட்டம் வீரர்கள்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் முடியல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ
தமிழன் மார்க்கத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
கோட்டநத்தாம்பட்டி மண்ணிலே காலையும் துடி சொல்லுகின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான ஒன்பது நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது தென்மாப்பட்டு செட்சாரை நினைவாக
நாளைய வரலாறு.
அம்புகளை நேர்மைக்கு விருந்தாடி
மிகம் குத்தி மண்ணோவும் தெய்வ அருளாக்கு திகழ்த்தினார்.
காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசனை என்னும் பாம்பை நானாக பிழைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராமனை மாலுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
கள்ளவிழி நோக்கமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
நம்முக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் கடைசி பத்து நிமிடம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களை பயின்று காரியங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக தஞ்சாவூர் மாவட்டம்
குருகுலம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நைத்தாம்பட்டி கிருஷ்ணன் கோவில் காலை பகவான் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்க.
மற்றும் கல்லுப்பட்டி அழகான நினைவாக வில்லங்கம் காலைக்கு சேர்த்திடவா?
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டம்
பெருமெல்லாம் ஸ்ரீ வேத முத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீரங்கம் லாரி உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழ்நாடு வடமாடு மனசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேர்கள் காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உயிரை பழைய வச்சுதான் மாடு பிடிக்கணுமே தவிர உயிரை கொடுத்து மாடு பிடிக்கக்கூடாது. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்தை மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டியா நல்லா சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அதற்கு
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாற்றியவருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையோ?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தாம்பட்டி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தாம்பட்டி மீசை ரவி ரேகா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகின்ற பரிசுத்தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த பெண்களுக்கு முன்னாடி இந்த பேரிகள் வந்தாங்க ஆண்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி KR அழகு பாண்டி அவரது காலை வாடிவாசல் அந்த காலையை லாஸ்ட் ஃபார் ஃபைவ் கடைசி ஐந்து நிமிடம்.
பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக கலங்கப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் கொல்லங்கலம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தாம்பட்டி ராஜ்குமார் ரவி சார்பாக நூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் போர் கடைசி நான்கே நிமிடம்.
ஆட்டம் போட்டு வீரர்கள் ஓட்டம் விட வருகின்ற காளையா இல்லை அந்த காளையை ஆட விட்டு ஆடுகின்ற காளையர்களா? ஓட்டமா இல்லை நோட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம். களத்தில் சண்டித்தனமாக காட்டும் காளையா, களத்தில் சண்டியர்த்தனமாக ஆடுகின்ற வீரர்களா? சண்டித்தனமா சண்டியர்த்தனமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அற்புதமான வசனத்தை எழுதி கொடுத்தவர் அன்பு சகோதரர் எஸ் எஸ் மூர்த்தி அவர்களுக்கு விழாவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியா இல்லையா போட்டி?
இன்றைய வீரர் தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை
வெளிவீரத்தினுடைய சாம்பவான் அழகர் காலை மற்றும் ஸ்கெட்ச் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீரியல் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
ஒரு காலையா ஒற்றை சிங்கமா
ஒன்பது வீரர்களா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சட்டமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புரியல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு இரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளர்க்கிறது.
இந்த கோட்டநத்தாம்பட்டி மண்ணிலே காலையும் சென்று செல்கின்றது.
துடி துடிக்கின்ற காலையா
கடைசி இரண்டு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
அதற்கான போட்டியில் வெல்வது யார்?
சமயத்திலே ஆடி கிடந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை தென்மாப்பட்டு வெளிவிரட்டினுடைய சாம்பவான் ஸ்கெட்ச் காலை மற்றும் வெளிவிரட்டினுடைய சாம்பவான் கழுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு போவது ஒரு காலையா?
நாளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையில் சிறந்த காலை.
ஏதோ அப்பா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வெளிவிரட்டி சாம்பவான் அழகர் காலை மற்றும் செஞ்சுகாலை இணைவாக வில்லங்கம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தஞ்சை மாவட்டம் குருகுலம் ஸ்ரீ வேதமூர்த்தி ஆலயம் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முத்துராமங்களுக்கு சிரித்த பாருங்கள். அனைவரும் வாங்க. தங்கள் சிறப்பு சொல்கிறது.